பாவிகளுக்கு மட்டும்தானே அல்லாஹ் சோதனையை கொடுக்க வேண்டும் ஏன் நல்லவர்களை அல்லாஹ் சோதிக்கிறான் என்றால் ஆதம் அலே முதற்கொண்டு அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் எல்லா நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹ் சோதித்திருக்கிறான் அல்லாஹுடைய தூதர் சஃபாவுடைய மலையின் மேல் ஏறி அல்லாஹுடைய தூதருடைய நபித்துவத்தை தொடங்கும் போதே எதிரிகள் சொன்னார்கள் தப்யா முகமது முகம்மது உங்களுடைய கரம் அழியட்டும் என்று சோதனை ஆரம்பித்தது தூதர் மரணிக்கக்கூடிய கடைசி தருவாய் சொன்னார்கள் உங்கள் இருவருக்கு கொடுக்கப்பட்ட நோயின் வேதனையை அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்கிறான் என்று முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அந்த நபியை ஏன் அல்லாஹ் நபித்துவத்துடைய எல்லா ஆண்டுகளிலும் சோதித்தார் அல்லாஹருடைய தூதர் அல்லாஹு அலஹிவசல்லம் இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ஹதீத்தில் பதில் சொன்னார்கள் அல்லாஹருடைய தூதர் அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் இந்த பூமியிலேயே அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் பாவிகள் என்று சொல்லவில்லை நபிமார்கள் தான் அவர்களுக்கு பிறகு அவகளை பின்தொடர்ந்தவர்கள் அவர்களுக்கு பிறகு அவகளை பின்தொடர்ந்தவர்கள் ஒரு இறை நம்பிக்கை கொண்டவனுடைய மார்க்கம் தீன் அளவு இருக்கிறதோ அந்த அளவு அல்லா சோதனைகளை உறுதியாக்குவாள் ஒரு இறை நம்பிக்கை கொண்டவனுடைய மார்க்கம் எவ்வளவு எளிதாக இருக்கிறதோ அவ்வளவு எளிதாக சோதனை வரும்